தரித்திரத்தை தவிர்க்க செல்வம் நிலைக்க. ஒருவருக்கு பணம் கொடுக்க வேண்டுமென்றால் வாசல் படியில் நின்று கொண்டு கொடுக்கக்கூடாது. கொடுப்பவரும் வாங்குவரும் வாசல் படி உள்ளேயே இருந்து கொடுக்க வாங்க வேண்டும். செல்வம் நிலைக்க விருத்தியடைய பணம் கொடுக்கல் வாங்கல் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் நடப்பது உத்தமம். கொடுப்பவருக்கும் பணம் திரும்ப கிடைக்கும். வாங்க வருபவரால் பணத்தை திருப்ப கொடுக்க இயலும். திரும்ப கொடுப்பதும் செவ்வாய் ஓரையில் நடப்பது அதிர்ஷ்டம். வாசற்படி, உரல், ஆட்டுக்கால், அம்மி இவைகளை உட்காரக்கூடாது. இரவு நேரங்களில் பால், மோர், தண்ணீர் அடுத்தவர்களுக்கு எடுத்து செல்ல அனுமதிக்கக்கூடாது. வெற்றிலை, வாழை இலை இவைகளை வாடவிடக்கூடாது. வெற்றிலை தரையில் வைக்கக்கூடாது. சுண்ணாம்பு வெற்றிலை போடக்கூடாது. எரியும் குத்து விளக்கை தானாக அணைவிடக்கூடாது. ஊதியும் அணையக்கூடாது. புஷ்பத்தினால் அணைக்க வேண்டும். வீட்டில் யாரையும் சனியனை என்று திட்டக்கூடாது. எழவு என்று கூறக்கூடாது. அதிகமாக கிழிந்த துணிகளை உடுத்தக்கூடாது. துணிமணிகளை உடுத்தி கொண்டு தைக்கக்கூடாது. உப்பு தரையில் சிந்தக்கூடாது. அரிசி கழுவும் போது தரையில் சிந்தக்கூடாது. உங்கள் வீடுகளில் லட்சுமி கடாட்சம் தழைத்து செல்வம் பெருக ராமநாமம் உச்சரிக்கப்படும் இடத்திற்கு அனுமான் தேடி வந்து விடுவான். அங்கு அவனை கூப்பிட வேண்டிய அவசியம் கூட இல்லை. அதேபோல் ஸ்ரீமன் நாராயணின் பெருமை பேசப்படும் இடத்தில், அவன் பாடல்கள் ஒலிக்கும் இடத்தில் அன்னை திருமகள் தானாக வந்து விடுகிறாள். ஆகவே இல்லந்தோறும் காலை வேளைகளில் வெங்கடேச சுப்ரபாதம், மாலை வேளைகளில் விஷ்ணு சகஸ்ரநாமம் ஒலிப்பது அவசியம். அந்த வீடுகளில் செல்வ செழிப்பு தாமாகவே வந்துவிடும். வீட்டில் நெல்லி மரம் இருந்தால் லட்சுமி கடாட்சம் பெருகும். விஷ்ணுவின் அம்சமாக நெல்லி மரம் திகழ்வதால் நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். நெல்லிக்கனிக்கு அரிபலம் என்று பெயரும் உண்டு. லட்சுமி குபேரருக்கு உரிய மரமாகவும் திகழ்கிறது. நெல்லி மரம் இருக்கும் வீட்டில் தெய்வீக அருள் நிறைந்திருக்கும். எந்தவித தீய சக்திகளும் அணுக முடியாது. நெல்லி மரத்தடி கிடைக்கும் தண்ணீர் உவர் தன்மை இல்லாமல் மிகவும் சுவையாக இருக்கும். சுமங்கலிகள் பூர்ண கும்பம், மஞ்சள், குங்குமம், திருமண், சூர்ணம், கோலம், சந்தனம், வாழை, மாவிலை தோரணம், வெற்றிலை, திருவிளக்கு, யானை, பசு, கண்ணாடி, உள்ளங்கை தீபம் இவை அனைத்தும் லட்சுமிக்கு மிகவும் பிடித்தவை. தினசரி துளசி மாடத்திற்கு விளக்கேற்றி மும்முறை வலம் வர வேண்டும். பசுக்களுக்கு ஒரு பழம் வாங்கி கொடுத்தாலே கோடி புண்ணியம் தேடி வரும் எனும்போது அவற்றுக்குள் தீவனங்கள் வாங்கி தந்து போஜனம் கொடுத்தால் பசுக்களின் குபேரன் குடிக்கொண்டிருக்கிறான். கோமாதா பூஜை குபேர பூஜை சமம். செல்வம் நிலைத்து நிற்க நமது வீடுகளில் வெள்ளை புறாக்கள் வளர்க்கலாம். சங்கு, நெல்லிக்காய், பசு சாணம், கோஜாலம், தாமரை பூக்கள், சுத்தமான ஆடைகள் வீட்டில் இருப்பது சுபம். காலை எழுந்தவுடன் தனது உள்ளங்கை பசு, கோவில் கோபுரம், இறைவனின் திருவுருவங்கள் படம் ஆகியவற்றை பார்க்க வேண்டும். தினசரி விளக்கேற்றுவது சிறப்பு. செவ்வாய் மற்றும் வெள்ளி கிழமைகளில் 5 முகம் கொண்ட விளக்கேற்றுவது இன்னும் சிறப்பு.
விளக்கை அமர்த்துதல் அல்லது மலையேற்றுதல் என்று தான் சொல்ல வேண்டும். அணைப்பது என்ற வார்த்தையை உபயோகிக்கக்கூடாது. அது மங்கள சொல்லாகும். விளக்கை தானாக மலையேற விடக்கூடாது. ஊதியம் அமர்த்தக்கூடாது. புஷ்பத்தினாலும் மலையேற்றக்கூடாது. அப்போ எப்படித்தான் மலையேற்றுவது என்ன கேட்கிறீர்கள்? அப்படி கேளுங்க. தீபத்தை எப்போதும் கல்கண்டை கொண்டு தான் அமர்த்த வேண்டும். சரியா? வீட்டில் சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது. அமங்கல சொற்கள் பேசவே கூடாது. மாலை 6 மணிக்கு திருவிளக்கு ஏற்றிவிட வேண்டும். ஊனமுற்றவர்களுக்கு, ஏழை மாணவர்களுக்கு முடிந்த தர்மத்தை செய்யுங்கள். 21. எந்த வீட்டில் சாப்பாட்டிற்கு ருசியாக ஊறுகாய் இருக்கிறதோ அந்த வீட்டில் தரித்திரம் இருக்காது. எனவே உங்கள் வீட்டில் எப்போதும் பலவித ஊறுகாய்களை குறைவின்றி இருக்கட்டும். எந்த வீட்டில் பெண்கள் கௌரவமாக நடத்தப்படுகிறார்களோ, அந்த வீட்டில் பெண்கள் சிரித்து கொண்டு சந்தோஷமாக இருக்கிறார்களோ அங்கு திருமகள் குடியேறுவாள். வீட்டுக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு குங்குமம் தண்ணீர் வழங்க வேண்டும். அவர்கள் மஞ்சள் கிழங்கு கொடுப்பது பல ஜென்மங்கள் செய்த பாவங்கள் விலகி பாக்கியங்களும் பொருளும் சந்தோஷமும் பெருகும். எந்த பொருளும் இல்லை என கூறக்கூடாது. இந்த பொருள் வாங்க வேண்டியிருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். எந்த குறையும் எண்ணி விடக்கூடாது. வாழும் இல்லங்களில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். தயிர், அருங்கம்புல், பசு முதலியவனை தொடுவதும், நேர்மையாக இருப்பதும், அடிக்கடி பெரியோர்களை தரிசிப்பதும், கோவிலுக்கு சென்று தெய்வ தரிசனம் செய்வதும் சிறப்பு.